அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து சாத்தூர் வட்டம் எட்டுக்குடி கிராமத்தில் மாரியம்மன் கோவில் வந்திருக்கோம் தேவேந்திரகுலா வளராஜ் சேர்ந்தவங்க நாங்கள் தேவேந்திரகுலா வளராஜ் சேர்ந்தவங்க எங்கள் சின்னோட மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் இங்கே வந்துட்டு போய் போகிறோம் போன மாதமும் நாங்கள் வந்தோம் நியூஸில் பார்த்தோம் இப்போ பதினாறு நாள் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருப்போம் இன்னும் வந்து எங்களுக்கு வந்து பதினெட்டு பாட்டி கிராமம் ஐம்பத்தெட்டு கிராமம் ஒன்றா இருக்குது விருதுநகர் மாவட்டத்தில் பூராமே நாங்கள் தனி தேவேந்திர வேளாளர் எங்கள் மக்களுக்கு சின்ன உடைப்பு மக்களுக்கு எதுவும் ஒன்றுனா நாங்கள் வந்து முன்னணியாக வந்து நிற்போம் ஐம்பத்தெட்டு கிராமமும் நாங்கள் வந்து நிற்போம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது எங்கள் மக்களுக்கு நல்லது கிடைக்கிற வரைக்கும் ஐம்பத்தெட்டு கிராமம் வந்து செயல்படும் இங்கே இத்தனை பதினாறு நாளாக போராட்டம் நடக்கலை என்னம்மா சொன்னாங்க அவங்கள்ட்ட பதினாறு நாளாக போராட்டம் நடக்குதுன்னா எங்கள் மக்களுக்கு நீதி நிதி கிடைக்கணும் நீதி கிடைக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கோம் இதுவரைக்கும் வந்து அமைச்சரோ யாரோ எந்த வருத்தும் கொடுக்கல அவங்களுக்கு பதில் கொடுக்கல கேட்டு கொடுக்கல நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி இல்லை அவங்களும் பதினாறு நாளாக வந்து காத்திருக்காங்க அமைச்சர் வந்து எதாவது பதில் சொல்லணும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் வந்து இதில் வந்து எங்கள் தே தேர்தலுள்ள நாங்கள் எல்லா மக்களும் வந்து இதில் வந்து இறங்குவோம் கண்டிப்பா அவங்களுக்கு நிதி அடைகிற வரைக்கும் நாங்கள் இதில் செயல்படுவோம் அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம் டெய்லி வந்துக்கிட்டு தான் இருப்போம் நாங்கள் இருக்கக்கூடிய மாரியம்மன் இருந்து வந்திருப்போம் நாங்கள் இந்த சின்ன உடம்பு டிவியில் பார்த்தோம் அந்த மாதிரி நம்ம மக்கள் புதிக்கி நாங்களும் இந்த பதினாறு நாளாக இங்கே வந்து போய் இருக்கோம் யாரும் இன்னும் கேட்டு கொடுக்கல நாங்கள் இந்த பதினாறு நாள் இன்னும் இந்த உண்ணாவிரதத்தை இருக்கோம் இது எங்களுக்கு இடமோ இல்லை ஒரு வீடோ அமைச்சு கொடுத்தா நாங்கள் போயிடுவோம் இனி எதுவும் ஒரு பதிவுனா எங்களுக்கு சொல்லலாம் மீண்டும் இன்னும் இந்த உண்ணாவிரம் தொடரும் யாரும் எதுவும் கேட்டு கொடுக்காத வரைக்கும் இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை காலம்னாலும் உண்ணாவிரம் தொடரும் இதால எங்க உசுர் போனாலும் சரி என்ன உணவுன்னு எந்த அதிகாரி எந்த கட்சிக்காரங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லட்டும் இந்த இடம் தான் அவங்களுக்கு நீங்கள் கூட வீடு கட்டுங்க வைங்க அவங்க வந்து சொல்லட்ட நாங்கள் உண்ணாவிரத்தை கலைச்சிக்கிறோம் அதுக்கு கட்டி இந்த உணாவரத்தை நாங்கள் கலைக்க மாட்டோம் தொடர்ந்து அங்கேருந்து விருதுநகரில் இருந்து வந்துருக்கீங்க ஆமாம் பதினோரு நாள் நாங்கள் வந்து விட்டு தான் இருக்கோம் வேலை எல்லாம் விட்டுட்டு தான் வர்றீங்க தென் மாவட்டத்தில் கூட எங்கள் செய்வந்த கூட வேளாண்மை வந்துட்டாங்க இன்னும் நாங்கள் இவங்களுக்கு எதுவும் தீர்ப்பு கிடைக்கலன்னா எல்லாருமே வந்து மரத்தாங்க எங்கள் உசுரே போனாலும் நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருப்போம் தற்போது சின்ன உடைப்பு கிராம மரியாதைக்குரிய வீரம்மாள் அவர்கள் நம்முடன் இணைப்பில் எழுந்திருக்கிறார் அம்மா வணக்கம்மா சொல்லுங்கம்மா இந்த பதினாறு நாளாக கடந்த மாதம் ஒரு ஆறு ஏழு நாளாக போராட்டம் நடந்தது தற்போது இந்த மாதம் தொடர்ந்து பதினாறாவது நாளாக இந்த உள்ளிருப்பு போராட்டம் நடந்து வருகிறது என்ன எப்படிம்மா இருக்குது போராட்டத்தோட இது வீரியம் பதினாறு நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட இருந்த வீரியம் இன்னைக்கு அதாவது சங்கீதாவுக்கு பதினாறு நாள் வீரியம் அதிகமா இருக்க மக்களுக்கு அதாவது நாள் முடிச்சிட்டோம் அப்படின்றனால வீரியம் வந்து அதிகமா இருக்க போராட்டம் சங்கீதா அம்மா உயிர் போகுதா போல சின்ன மக்கள் உயிர் போக போக அந்த அம்மாவுக்கு பதினாறு நாள் முப்பது நாள் முப்பத்தி ரெண்டாவது நாள் கூட நம்ம கொண்டாடிடுவோம் அன்னைக்கே கருமாதிய வச்சு முடிச்சுன்ற நிலைமையில நாங்க இப்போதைக்கு இருக்கோம் அதாவது சின்னடப்பு மக்களை அது முந்நூறு பேருன்றனால முந்நூறு பேர் தானப்பா அது இடிச்சு தாக்குங்கப்பா என்ன நாலு மணிக்கு எந்திரிச்சு போனால் தூங்குவாங்க வாங்கி அவங்க போட்டு இடிச்சு தள்ளிட்டு போயிட்டோம்னா போயிடுவோம் நம்ம போஸ்டிங் பெரிய இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி அன்னைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் பேலிஸ் இறக்கிறாங்க நாங்கள்லாம் அதில் நான் பயந்துருவோம் அந்த அம்மா ஒரு கையெழுத்துனால அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க எப்படியே கலெக்டருக்கு வந்தாங்கன்ற எங்களுக்கு தெரியல அதுதான் தூங்கணும்னு நடிச்சாமத்தில் வந்து அவங்க வீரியத்தை வந்து முன்ன நெஞ்சுக்கு வந்து குத்தணுங்க பின்னாடி ஊடி குத்துறத அவங்க கட்டிக்கார சமத்தா அவங்க அரசியல்வாதி அதுக்காக பச்சை பிள்ளை அம்மானு என்னன்னு கேட்கக்கூடிய ஆளு அதுக்காக நேர்கிட்டு பச்சை பிள்ளைய ஏமாத்துற மாதிரி ஏமாத்திய தாசில்தார் உங்களுக்கு வீடு அமைச்சு கொடுத்துறப்பா உங்களுக்கு சாலை வசதி அமைச்சு கொடுத்துறோம் பள்ளிக்கூடம் அமைச்சு கொடுத்துறான் இதெல்லாம் சொல்லுங்க சொல்லி சொல்லி எங்களை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிவிட்டு இன்னைக்கு யாருமா சொன்னது உங்களுக்கு அரட்சியும் கூட தர முடியாது மூர்த்தி ஐயா சொல்றாங்க அவர் சொன்ன அவரு அரட்சன் யாரும் தர முடியாது

அதனால சரி மூணு பிள்ளைல ஒன்று நானும் எங்கள் அக்கா எங்கள் ஊர் பிறந்தவங்க ஆர்மையே இல்லை எங்கள் அக்காவும் நானுலேயே இருக்கா எங்கள் அக்காவுக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க இவ்வளோ நாலு பொம்பளை பிள்ளைங்க எங்கள் வீட்டுல இருக்காங்க ஆனால் நாலு பொம்பளை பிள்ளைய எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய ஒரு பையன் என் வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு வேலை போகும் ஒவ்வொரு நாள் வீட்டில் ஏதும் நான் இதை நம்பி என் என் வீட்டுக்காரரை நம்பி நான் பிழைக்க முடியுமா எங்கள் அக்காவும் என்னை நம்பி வந்திருக்கு நாலு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்கள் ஊரில் இருக்கான் என் வீடை வந்து இடிக்கு வரும் நாலு மணிக்கு இடிச்சாங்கடா நாங்கள் நாலு பிள்ளையை வச்சுக்கிட்டு போய் ஆறு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்கள் போய் எங்களை போய் பாடு வயசு கொண்ட பிள்ளைய ல வந்து ஏன பாடுற போடுவா நிய வீட இடிக்க ஒரு மேலே ஏறி தொட்டியில ஏறி நின்டப்ப செ பிள்ளக்காரப் பிள்ளைய அப்படி பாவோம் அவங்களுக்கு எதாவது ஒரு அம்மிச்சு கொடுப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம மனசு மாறிடுவாங்கன்ற எண்ணத்துல தான் போன தண்ணி தொட்டில ஏர்றேன் இல்ல அந்த மே அவ்ளோ உயரத்துல ஏறும் போது உங்களுக்கு அந்த ஒரு அச்சம் இல்லையா அச்சமே எதுவுமே தெரியல நம்ம உயிரே போனாலும் பரவாயில்ல நம்ம பிள்ளை வச்சு பிள்ளைய நினைப்பு கூட அந்த நேரத்துக்கு பிள்ளை நினைப்பு பிள்ளைல எவனை வைக்க போறோமா என்ன செய்ய போறோமா தெரியாமத்த நம்ம மேலே ஏறி உயிரை விட்டா கூட இந்த வஜனா வண்டிக்கிறவங்க போயிருவாங்க மாற்றியோட நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பாங்க அப்படியாவது ஊருக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதான் என் பிள்ளைகளுக்கு நல்ல காலம் வேணும் என் பிள்ளை பொம்பளை பிள்ளை ஆறு பிள்ளை ஆறு ஆறு பிள்ளைகளுக்கு நல்ல காலம் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் உயிரை விட்டுனா நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு இதை அமைச்சு கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் போனேன் அன்னைக்குமே அவர் சொல்லி கலெக்டர் அம்மா சொல்லிடுச்சு பத்து பேர் மேலே த தண்ணி தொட்டு நிற்கிறாங்கப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அம்மா அசால்ட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது புதுச்சு வேட்டா சாக சொல்லுங்க அப்படின்ட்டு பத்து பேர் மேல இருந்தாங்க இல்லையா பத்து பேர் இருந்தாங்க பத்து பேர் செத்தா சாகட்டு அப்படின்ற ஒரு அசால்ட்டான ஒரு தன்மை என்னன்னு ஆறு ஊக்கத்துல அவங்க அம்மா அப்படி பேசுறாங்க உங்க வீடு என்ன என்ன வீடுவா எங்க வீடு ஓட்டி விடுதாங்க ஓட்டு அந்த ஓட்டி விட கூட எங்களுக்கு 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 அது கோபுர மாதிரி இருந்துச்சு வீராட்சம்மன் கோயில் கோபுர மாதிரி இருந்துச்சு அதை அதைத்தான் எங்களுக்கு வேணும் கேட்கிறான் பெரியா எங்களுக்கு சாரை விடுவேன் ஏசி வேணும் நாங்க கேக்குறோம் அவங்ககிட்ட என் வீடை கூட உங்களுக்கு கொடுக்குறாங்க எங்களுக்கு மாற்று இடம் மட்டும் அமைச்சு கொடுங்க முன்னாடி நான் ஒரு சின்ன கதை மட்டும் உங்களுக்கு சொல்றேன் அதாவது எங்க தாத்தா பாட்டின் காலத்துல வெள்ளாம்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு திண்டுக்கல் சைடில் போய் மாடு வாங்க போயிருந்தாங்க மாடு வாங்க போன இடத்துல ஒரு அம்மாட்ட போய் தண்ணி கேட்டிருக்காங்க தண்ணி தான் குடிச்சாங்க தண்ணி கையேந்தி தான் குடிச்சாங்க கையேந்தி குடிக்கும் போதே தாத்தா தாத்தாப்பாட கொஞ்சம் வெள்ளையின் செலேம்மா அப்போ ஒரு பொம்பளையாள் அவங்களை எப்படி சொல்றேன் தெரியல ஒரு பொம்பளையாள் அவங்க வந்து கேட்டுங்க பள்ள பள்ளப்பயலுக்கு எப்படி ஆளு காடும் சொல்லிட்டு ஒரு மாதிரி கிழிவா பேசிட்டு இருக்காங்க எங்கள் சாமி எங்கள் குல தெய்வத்தை எடுக்கிறாங்க அந்த குல தெய்வம் வந்து அந்த குல தெய்வத்தை கும்பிட்டு அவங்க தண்ணி வாங்கி குடிச்சாங்க இந்த அம்மா எங்களை கும்பிட்டு இழிவா பேசுதுக்கா நான் வச்சிருவேன் உண்மையில வச்சிருவோம் பத்து உண்மையாக இருந்தா அம்மாக்கு சரியான தண்டனம் குடுன்னு அந்த இடத்துல சொன்னாங்க இந்த பாத்தா பார்த்தீங்க அந்த நேரத்துக்கு மாடு வாங்கி திரும்பி வரும்ன்ன அந்த அம்மா இடுப்புல விட்டிருந்த சேல துணி இடுப்புல முது அவுந்து விழுகிறது கூட அந்த அம்மாவுக்கு தெரியல பத்து பேர் வெத்தலை போட்டு எச்சி துப்பி வச்சத எடுத்து எடுத்து வாயில வச்சு அவங்களுக்கு அந்த ஒரு தண்டனையை கொடுத்த என் சாமி என் குல தெய்வங்க இன்னைக்கு அந்த குல தெய்வத்தை நீ பறிக்க விட்டு போறிய உனக்கு எந்த ஊக்கத்தை நீ பறிக்கிற எந்த அதிகாரத்தில் நீ பதிக்கிற யாரு உனைய பறிக்க சொன்னது என் குல தெய்வம் உனக்கு உனக்கு இதே மாதிரி உனக்கு தண்டனையை கொடுப்பாங்க நாங்க எங்க வாயிலான சொல்ல மாட்டேன் எங்க கடவுள் தெய்வம் உனக்கு கொடுக்கும் 南京。